வணக்கம் நண்பர்களே. வாங்கி வச்ச உருளைக்கிழங்கு Kuwait தில் இருக்கிற இந்த குளிர் கிளைமேட்டுக்கு டக்குன்னு முளைச்சிருச்சு. உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே உடனே சமைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி முளைச்சிருது. போன வருஷம் இந்த மாதிரி முளைச்சது வந்து வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு செடிக்கு உரமாகட்டும்னு சொல்லிட்டு போட்டேன். அது என்னென்னா ஒரு 2-3 மாதம் கழித்து பார்க்கும்போது அதை தோண்டி பார்த்தப்ப ஒரு 6-7 உருளைக்கிழங்கு உள்ளே இருந்துச்சு. எனக்கு வந்து இப்படி வச்சா உருளைக்கிழங்கு வரும்னே தெரியாது. ஆக்சுவலி ஒரு உரமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போட்டேன். சரி, அப்படி இருந்ததையே நமக்கு வந்து நிறைய கிழங்கு கொடுத்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் ப்ராப்பராக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை தோண்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா மண்ணை தோண்டிட்டு 2 உருளைக்கிழங்கையும் உள்ளே வச்சுக்கலாம். இந்த மண்ணில் வந்து நான் ஏற்கனவே கிச்சன் வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம ஃப்ரூட்டு, வெஜிடபிள், அப்புறம் தேங்காய் பால் எடுக்கிறது, டீ டிகாஷன் இதெல்லாம் போட்டு நல்லா காய வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி தான் இந்த மண்ணில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு வளமான மண். Kuwait தை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைமேட்டில் மட்டும்தான் வெளியில் செடி வச்சா தழுக்கும். சம்மர் டைமில் வச்சோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். இப்போ குளிர் டைம்ங்கிறதுனால நம்ம வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு செடி வந்து தழுத்து வரும். இப்போ வச்சாச்சு. வச்சுட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிச்சன் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரூட் வெஜிடபிள்ஸோட நம்ம பீல் பண்ணி வச்சுருப்போம்ல அந்த தோல், தேங்காய் பால், அதெல்லாம் வந்து நல்லா காய போட்டு ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் போடணும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பீல் பண்ணி, இப்போ வாழைப்பழத்தோல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போடுறோம், எல்லாமே இன்றைக்கி பீல் பண்ணி இன்றைக்கே போடுறோம் அப்படின்னா இங்கே உள்ள அந்த கிளைமேட்டுக்கு அது காயாது. காயாமல் என்ன ஆகும்னா அதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி பூஞ்சை மாதிரி பிடிச்சி அதில் புழு நிறையா வர ஆரம்பிச்சிடும். அதனால் நான் வந்து இது வந்து ஆல்ரெடி சம்மரில் காய வச்சு வச்சுருந்தது, அதை எடுத்து இப்படி போட்டோம் அப்படின்னா அந்த மேல் மண் வந்து நல்லா காயாமல் இருக்கும். அப்போ செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இப்படி போட்டுட்ருக்கேன். நீங்கள் எந்த செடி வச்சாலுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக தழுத்து வரும். உங்கள் வீட்டில் இடமே இல்லை அப்படின்னாலும் சின்ன தொட்டியில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அது எல்லா கிளைமேட்டுக்குமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப சம்மரில் இந்த மாதிரி டெசர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அது கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி எல்லாருமே வளர்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.